Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஜாதகத்துல வந்து சொந்த தொழில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாமா அப்படின்ட்டு ஒருத்தங்க கேட்டாங்க. சொந்த தொழில் பண்ண முடியலன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க இருக்குது. இப்போ எல்லாருக்குமே சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்குமானா இருக்காது. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. நம்மளுடைய மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன், சந்திரன் வந்து பாதி நாள் வந்து மறைந்தும் பாதி நாள் வந்து நிறைந்தும் இருக்கிறார் அப்படிங்கிறத இங்க சொல்லலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய மனசும் எல்லா நாளும் ஒண்ணு போல இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒண்ணு நான் ஒண்ணு ஆசைப்பட்டு அது நடக்கலைங்கிறதுனால என் மனம்ங்கிறது தொய்வடையுது. இல்லைன்னா நான் எதிர்பார்த்தது ஒண்ணு நடக்கலைங்கிறது என் மனம்ங்கிறது அங்க தொய்வடையுது. நான் ஒண்ணு நடக்கிறதுக்காக ரெடியாக்கி வச்சிருக்கும் போது புற நிகழ்வுகளால் சந்தோஷம் கிடைக்காம போகுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காம போகுது. அப்போ இந்த மனமே, என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய செயல்கள், என்னுடைய திட்டமிடுதல் அப்படிங்கிறது இங்க சரியாக இல்லாத போது அந்த பத்தாம் பாவக தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்போதுமே ஒண்ணு போல இருக்குமா? அவங்களும் பன்னெண்டு ராசி கட்டம்ங்கிறது சஞ்சாரம் பண்ணித்தான் ஆகணும், கரெக்டுங்களா? அப்ப அதை நம்ம எப்போதும் ஒண்ணு போல செய்ய முடியுமானா கிடையாது. நீங்க எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு மாசமும் எனக்கு கிராஜுவலா கிராஃப் இப்படி ஏறிண்டே இருக்குது அப்படிங்கிறது யாராலும் சொல்ல முடியாது. போன வருஷத்துக்கு இந்த வருஷம்ங்கிறது கம்பேரிசன் மட்டும்தான் பண்ண முடியும். இது உப்பு விற்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், மல்டி மில்லியனர் ஆனாலும் சரிதான். இது கிரகங்களுடைய தன்மைகள். ஒரு ஜாதகத்துல தொழில் பண்ணுவதற்கு உகந்த ஜாதகம் அப்படிங்கிறத பத்து வருஷம் இல்ல, சில காலங்கள் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். ஆஹ் சில ஜாதகங்கள் பிஸ்னஸே பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே அவங்களுக்கு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற முதலீடுங்கிறது அங்கே கரெக்டான எனக்கு லாபத்தை தருமா, கடனை தருமா, பிரச்சனையை தருமா, அவமானத்தை தருமா அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல பார்க்கணும். என்னுடைய தொழில் அப்படிங்கிறது எனக்கு நல்ல லாபம் கொடுக்குது, வருமானத்தை கொடுக்குது. நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் அப்படிங்கிறது பண்ணுங்க, எவ்வளோ வேணா போடுங்க. இந்த வருஷங்கள்ல இத்தனை வருடங்களில் மட்டும். உதாரணமாக அப்படின்னா ஒரு நட்சத்திர புள்ளிங்கிறது இப்ப அஸ்வதி நட்சத்திரம் முதல் பாதம் அப்படின்னா இந்த அஸ்வதி நட்சத்திரம்ங்கிற கிரகத்துக்கே நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள். இத்தனை காலங்கள் மட்டும் அந்த கிரகம் நல்லா இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்க பிஸ்னஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ண முடியாது. அந்த நான்கு வருஷம் அஞ்சு மாசத்துல அந்த கிரகம் நல்லா இல்லை அப்படின்னா நமக்கு அதுல கடன் ஏற்படும், அவமானம் ஏற்படும். அதற்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமானம் கண்டிப்பாக வரும். இப்ப நான் மேஷ லக்னத்துல பிறந்திருக்கேன். ஆஹ் சூரியன் வந்து எனக்கு எங்க இருக்கிறாருன்னா என்னுடைய லக்னத்திலேயே இருக்கிறாரு. உச்ச சூரியன் நீங்க சொல்ற மாதிரி சூப்பரா இருக்குது. அதுவே எனக்கு அந்த AkshayaLagnam மேஷ லக்னமாக இருந்து என்னுடைய ஜாதகத்துல மேஷராசி ஆஹ் சூரியன் லக்னத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னா கடனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஹையா இருக்கும் அவருக்கு. அவ்வளோ பெரிய கடன்கிறது அவரு தலையில சுமந்துட்டு இருப்பாரு.
அவருக்கு இல்லைங்க எங்களுக்கு கடன் கிடையாதுங்க, நாங்கள் பூர்வீக தொழில் தான் பண்ணிட்டு வரோங்க, செய்ய தெரியாம செஞ்சு அந்த பிஸ்னஸை எடுத்து செயல்பட முடியாம இந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சு நீங்க அந்த பிரச்சனையில மாட்டிப்பீங்களான்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. இல்லைங்க நீங்க சொல்றது கடனுக்கு என்னுடைய ஐந்தாம் பாவகம் மனம் நல்லா இருக்கணும்னு சொன்னீங்க. கேது வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, சூப்பர். திட்டமிடுதல் இல்லாமல் இந்த தொழிலை பத்தி என்னன்னே தெரியாம அதுல இறங்கி அதுல நஷ்டம் அடையக்கூடிய ஜாதகர் அப்படிங்கிறத எழுதியே கொடுக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருக்குதான்னா ஒரு ஜாதகருக்கு இதே மாதிரி அமைப்புங்கிறது இருந்தது. நீங்க சொல்றீங்க லக்னாதிபதி நல்லா இருக்கணும், கிரகம் நல்லா இருக்கணும், பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல இடத்துல இருந்தது, பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்குது, சூப்பரா இருக்குது, பிஸ்னஸ் பண்றாங்கன்னு நீங்க சொன்னாலுமே அங்க நஷ்டம் ஏற்படுமானா என்னுடைய திட்டமிடுதல் எதுவுமே இல்லாம என்னுடைய ஆசையினால என்னுடைய எண்ணத்தினால எனக்கு கடன் வருமானா தொழில் கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அது அவங்கள்ட்ட டைரக்டாவே சொல்லிடலாம். சரிங்க, இந்த எனக்கு வந்து அந்த கடனுடைய அளவுங்கிறத விட இந்த பிஸ்னஸோட தன்மை, சரி நான் இப்போ அந்த மூணு வருஷ காலம் எப்படி இருக்குது, நான் பண்ணலாமா? பத்து வருஷம் சொல்லக்கூடிய சனி பகவான் பதினொன்னுல தானே இருக்கிறாரு, அப்போ எனக்கு லாபம் தந்தே தீரணும். இந்த கடனுக்கு இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னா நீங்க தான் காரணம். உங்களால தான் இந்த கடன் அப்படிங்கிறது ஏற்பட்டது, திட்டமிடுதல் இல்லாம வந்தது. சரி நான் பிஸ்னஸ் பண்ணாம நான் வேலைக்கு போனா சிறப்பா இருக்குமானா கண்டிப்பாக நீங்க ஒருத்தங்களுக்கு கீழே அடிமை தொழில்னு சொல்லிக்கிற ஒருத்தங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய தன்மை. அடிமை தொழில்னு ஏன் சொல்றோம்னா நமக்கு புரியணுங்கிறதுக்காக தான். நான் வந்து ராஜாவா ஒரு சேர்ல உட்காந்துருக்கிறதும் ஒரு ஆளுக்கு கீழே கை கட்டி நிற்கிறதும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது, ரைட்டுங்களா? அப்ப நமக்கு ஒரு ஆளுக்கு பணிந்து செல்லக்கூடிய தன்மை அதுவும் தொழிலில் இருக்குதான்னா இருக்கத்தான் செய்யுது. அப்ப நான் அப்படி செயல்பட்டால் என்னுடைய தொழில் சிறக்குமா அப்படின்னா, இப்போ நான் பிக் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் போடுறேன், போட்டு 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 பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் எதுவுமே கிடைக்கல. அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வேலைக்கு போகிறேன். இதே நபர் ரெண்டு ஜாதகம் ஒரே ஜாதகமாக எடுத்துக்கோங்க. ஒருத்தங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இன்னொருத்தங்க வேலைக்கு போகிறாங்க, பிஸ்னஸில் நான் தான் ராஜான்னு நினைத்த நேரம் நினைத்த இடத்துல போயிட்டு வரக்கூடிய தன்மை. இவருக்கு கட்டுப்பாடு எங்கே இருக்குது? குறிப்பிட்ட நேரத்தில் போயிட்டு குறிப்பிட்ட நேரத்துலங்கிறது வருது. இவருக்கு மாசமானா சம்பளம் வராது, இவருக்கு மாசமானா கரெக்டாக சம்பளம்ங்கிறது வந்துடும். அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்க, அது இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அங்கே இருக்காது. ஆனால் இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இத்தனை நேரத்துல தான் போகணும், இந்த நேரத்துல இதைத்தான் செய்யணும், இதை மட்டும்தான் நீங்க பேசணுங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்குமானா அவருக்குள்ள இருக்கும். இவரால வருமானம் பார்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். ஆனா இவர் உழைத்த உழைப்புக்கு மட்டும் ஊதியம்ங்கிறது கிடைக்காது. ஏதோ ஒரு வருமானம் எனக்கு மாசம் ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு போறேன். ஆனா எழுபத்தையாயிரம் ரூபா தான் இவர் சம்பளத்தை, இவருடைய வேலையை கறந்து கொண்டு புடுங்கிட்டுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. வேலையெல்லாம் கறந்துக்கிறாங்க, ஆனா சம்பளம் மட்டும்தான் தரமாட்டுறாங்க. ஆனா அந்த தொகை சம்பளம்ங்கிறது கிடைக்குமானா கண்டிப்பாக மாதா மாதம் கிடைக்கும். இங்க முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பிஸ்னஸ் பண்றதுக்குன்னு ஏதாட்டும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது.
அப்போ நம்ம ஜாதகப்படி என்னுடைய ஜாதகம்ங்கிறது தொழில் செய்வதற்கு உகந்த ஜாதகமா அப்படிங்கிறது தெரியணும். அப்படி இல்லைன்னா நான் வேலைக்கு போகலாமான்னா தயவு செய்து எந்த பாரபட்சமும் பார்க்காம, அந்த ஈகோன்னு சொல்றது, எங்க அப்பா பெரிய ஆளு, நான் எங்க போய் வேலை பார்ப்பேன், வெளிநாட்டுக்கு போ, வெளியூர்ல போ, உள்ளூர்ல உனக்கு அந்த மாதிரி ஒரு கூச்சம் இருந்தது, செய்ய முடியாத ஒரு நிலை இருந்ததுன்னா வெளியிடங்கள்ல போய் வேலை பார்க்கக்கூடிய நிலை இருக்கும், அதை எடுத்து செயல்படுங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு சொல்ல முடியும். சரிங்க, ஒரு ஒரு வருஷத்துக்காக ரெண்டு வருஷத்துக்காக இப்படியான்னு இல்லை, தொடர்ந்து நமக்கு அந்த பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற தன்மையில் மட்டும் இதை செயல்படுத்தினால் போதும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.